ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா IPL வரலாற்றிலே வந்து வெறித்தனமாக காட்டுத்தனமாக அடிக்கக்கூடிய ஒரு 10 வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எதை பேஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து பேஸ் பண்ணது. 11 வருஷம் வந்து IPL போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த 11 வருஷத்தில் வந்து பெஸ்ட்டான சூப்பரான ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கக்கூடிய டாப் 10 வீரர்கள். இதில் வந்து 10வது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Chris Gayle இருக்கார். கெயில் வந்து 112 போட்டிகளில் விளையாண்டு 3994 ரன்கள் அடிச்சிருக்காரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 150.71. ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 360 டிகிரி அப்படின்னு சொல்லப்படுற ஏபி டிவிலியர்ஸ் இருக்கார். 141 போட்டிகளில் விளையாண்டு 3953 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 150.93. எட்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிருத்திவிஷா இருக்கார். பிருத்திவிஷா வந்து 9 போட்டியில் விளையாண்டு 245 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா 153.12 வச்சிருக்காரு. ஏழாவது இடத்துல வந்து குருணால் பாண்டியா இருக்காரு. 39 போட்டிகளை விளையாண்டு 708 ரன்கள் அடிச்சிருக்காரு. 153.91 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. ஆறாவது இடத்துல வந்து வீரேந்தர் சேவாக் இருக்காரு. 104 போட்டிகளை விளையாண்டு 2728 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து 155.44 வச்சிருக்காரு. அஞ்சாவது இடத்துல வந்து கிளென் மேக்ஸ்வெல் இருக்காரு. 69 போட்டிகளை விளையாண்டு 1397 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து 161.13 வச்சிருக்காரு. நாலாவது இடத்துல வந்து ரிஷப் பண்ட் இருக்காரு. 38 போட்டிகளை விளையாண்டு 1248 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து 162.71 வச்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து கிறிஸ் மோரிஸ் இருக்காரு. மோரிஸ் வந்து 52 போட்டிகளை விளையாண்டு 485 ரன்கள் அடிச்சிருக்காரு. 166.66 ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சிருக்காரு. Allrounder player. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுனில் நரேன் இருக்காரு. அவர் வந்து 98 போட்டிகளை விளையாண்டு 628 ரன்கள் அடிச்சிருக்காரு. 168.81 ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சிருக்காரு. முதல் இடத்துல வந்து Russel இருக்காரு. 50 போட்டியில் விளையாண்டு 890 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 177.29 வச்சிருக்காரு. ஸோ அந்த டாப் 10 வீரர்களில் முதல் இடத்துல வந்து Russel தான் இருக்காரு. அவர் தான் வந்து வெறித்தனமாக விளையாடக்கூடிய ஒரு வீரர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.